ஹாய், ஹலோ, வணக்கம் என் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? I hope நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு நான் வந்து என் மாமியாரோட ரெசிபியோட வந்திருக்கிறேன். ஸோ சிங்களத்தில் சொல்கிற பிம்மெல் கறின்னு சொல்லி காளான் கறி. ஸோ இந்த ஒய்ஸ்டர் மஷ்ரூமில் என் மாமியார் எப்படி இந்த காளான் கறி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தாரேன். இந்த காளான் கறி செய்கிறதுக்கு இதில் நான் ஒய்ஸ்டர் மஷ்ரூம் எடுத்து கழுவி போட்டு இந்த அப்படி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் அதை காட்டுறதுக்கு காரணம் வந்து இதை எப்படி க்ளீன் பண்ணுறது எங்கட மாமியார்ன்றதை நான் இன்றைக்கி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ அதில் அஞ்சூறு கிராம் oyster mushroom எடுத்து நான் ஸோ கழுவி இருக்கிறேன். இதை நீங்கள் இதை வந்து நீங்கள் வெட்டி ஒன்றும் தேவையில்லை, இப்படியே பிச்சு விடுறதா நீட்டுக்கு. வேணும்னா நீங்கள் இப்படி பிச்சு போட்டும் கழுவி எடுக்கலாம். இந்த இருக்குது. இப்படி நான் இதை பிச்சு இருக்கிறேன். இப்படி பிச்சுட்டு இதை நல்லா இதுக்குள்ள இருக்கிற தண்ணியை புழிஞ்செடுக்கணும், ஒரு தண்ணியும் இல்லாமல். இந்த இருக்குது, இப்படி நல்லா புழிஞ்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நான் அப்படி பிச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து மண் சட்டி எடுத்து வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் வச்சு இந்த எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு இப்படி கொதிச்சா பிறகு இந்த இருக்குது. இதில் நான் இந்த oyster mushroom அஞ்சூறு கிராம் oyster mushroom எடுத்து கழுவிட்டு பிச்சு வச்சிருக்கிறேன். நல்லா புளிஞ்சு வச்சிருக்கேன் தண்ணியை. இப்போ இதுக்குள்ள போடுவோம். உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. இப்போ இதற்காக மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் பொரிய விடுவோம். ஒரு நிமிஷம் பொரிய விட்டுருக்கிறேன். என்ன ஒரு நிமிஷம் விடுவோம். என்ன ஒரு நிமிஷம் விட்டுனா சொல்லி ரெண்டு நிமிஷமாக இதை நான் பொரிய விட்டேன் இந்த காளான. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து கடுகு இருக்குது. நான் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்கிறேன். இந்த கடுகை போட்டு வடிக்க விடுவோம். இந்த இருக்கு இப்படி இந்த கடுகு வடித்து கொண்டு வரதில்ல இப்படி வரைக்க இதில் வந்து ஒன் ஃபோர் டீஸ்பூன் வெந்தயம் இருக்குது. இதில் வந்து ரெண்டு உள்ளிப்பல் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம் இருக்குது. நான் ஒரு மீடியத்தில் பாதி வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல். நான் வந்து மூன்று பச்சை மிளகா போடுறேன். இதில் வந்து ரம்ப எப்படி சொன்னால் ஒரு பீஸ் போடுறேன். கருவேப்பிலை இருக்குது, ரெண்டு காம்பு கருவேப்பிலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா வதங்க விடுவோம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விட போகிறேன். இப்போ மூன்று நிமிஷமாக இது வந்து வதங்கி கொண்டிருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட போகிறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் ஸோ டோட்டலியாக நான் அஞ்சு நிமிஷம் வதங்க விட்டுருக்கேன். இந்த அஞ்சு நிமிஷம் வதங்கினா பிறகு ஒரு சின்ன தக்காளி பழத்தில் பாதி இருக்குது. தக்காளி பழம் போட்ட பிறகு இன்னொரு ஒன்றரை நிமிஷம் வதங்க விடுவோம். தக்காளி பழம் போட்ட பிறகு ஒன்றரை நிமிஷம் வதக்கி விட்டுறேன். இந்த ஒன்றரை நிமிஷம் வதக்கின பிறகு இதில் வந்து சிங்களாக்கள் பாவிக்கிற கறி பவுடர் இருக்குது. ரோஸ்டட் துணப்பகா அரை டீஸ்பூன். வந்து ரெண்டு டீஸ்பூன் பிளெயின் சில்லி பவுடர் இருக்குது. உங்களோட ஏற்ற மாதிரி நீங்கள் சேருங்க. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம்.
இந்த தூள் போட்ட பிறகு நான் ஒரு நிமிஷம் விட்டு நான் கிளறி கிளறி. இந்த ஒரு நிமிஷத்துக்கு பிறகு வந்து தேங்காய் பால் இருக்குது, முதலாம் பால் அரை கப் இல்லாட்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சு மில்லி லிட்டர் தேங்காய் பால். இப்போ இருக்கா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். உப்பை செக் பண்ணி பாருங்க, காணாடி போடுவோம். இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ இதை மூடி போட்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொண்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இதை கொதிக்க விட போகிறேன். இப்போ இதை நான் மூடி போட்டு மூன்று நிமிஷம் கொதிக்க விட்டு நான் இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு மூடாமல் ஒரு மூன்று நிமிஷம் கொஞ்சம் பிரல விட போகிறேன். மூடாமல் இன்னொரு மூன்று நிமிஷம் விட்டு நான் நல்லா திரண்டு வந்திருக்கு. இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எந்த மாமியார் செய்கிற முறையில் பிம்மல் கறி அல்லாட்டிக்கு காளான் கறி செய்து முடிஞ்சுது. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். ஸோ இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாமியார் செய்கிற முறையில் இந்த ஒய்ஸ்டர் மஷ்ரூமில் வந்து காளான் கறி செய்திருக்கிறேன். பிம்மல் கறி சூப்பராக வந்திருக்குது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். உப்பு, உரைப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது பிம்மல் கறி. I hope இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. என்ஜாய் பண்ணியிருந்தா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து இன்ட்ரெஸ்டாக பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்தினா தான் நான் அப்லோட் பண்ணுற ரெசிபிஸ் எல்லாம் உங்கள்கிட்ட சுட சுட வந்து சேரும். மீண்டும் என்னோட இன்ட்ரெஸ்ட் கண்டிஷனில் சந்திக்கும் வரையும் நன்றி, வணக்கம், பை பாய்.